நாங்க பெரியார் தொண்டர்கள் மீது பிரபாகரன் கொடுத்த வெடிகுண்டை வீசுன்னு சொல்றாரு. ஆனா அந்த பிரபாகரனுக்கு வெடிகுண்டுகளை ஆயுதங்களை வழங்கியவர்களே பெரியார் இயக்க தொண்டர்கள் தான். வெடிகுண்டு வழங்குவதற்காக ஆயுத உதவிகளை செய்வதற்காக
என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஊசி போன வெங்காயம் பெரியார் நீங்க கொண்டு வாங்க, நான் வந்து வெடிகுண்டு கொண்டு வரேன்னு சொல்றாரு. நாங்க சொல்றோம், வெடிகுண்டோட ஆயுதமானது வெங்காயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, வெங்காயத்தை கண்டுதான் இன்னைக்கு பார்ப்பனிய கூட்டம், குறிப்பாக நிர்மலா சீதாராமன் போன்ற பார்ப்பனிய கூட்டம் பயப்படுகிறது.
நாவை அடக்கி பேசி இனி ஒரு முறை தந்தை பெரியாரை பற்றி அவதூறாக அநாகரிகமாக சீமான் தொடர்ந்து ஆபாசமான கருத்துக்களை பேசினால் பெண்களை ஏமாற்றுகிற கையவன் சீமானுடைய நாக்கை அறுக்கவும் நாங்கள் தயாராகவும்.
மலையாளி சீமானை
மலையாளி சீமானே
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
சீமானே
பொம்மல பொறுக்கி சீமானே, காமவெறியன் சீமானே,
காமவெறியன் சீமானே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
வீசடா, வீசடா,
வீசடா, வீசடா, வெடிகுண்டு வீசடா.
வெடிகுண்டு வீசடா, நாங்கள் வீசினால்,
நாங்கள் வீசினால் வெடிகுண்டு வீசுவோம்.
வீசுவோம்,
சீமானை கண்டிக்கின்றோம், சீமானை கண்டிக்கின்றோம், சீமானை கண்டிக்கின்றோம்.
கைது செய், காமவெறியன் சீமானே,
கைது செய், கைது செய். காமவெறியன் சீமானே
கைது செய்.
பொம்பளை பொறுக்கி சீமானே, தெரு பொறுக்கி சீமானே, பொம்பளை பொறுக்கி சீமானே, தெரு பொறுக்கி பொம்பளை பொறுக்கி, தெரு பொறுக்கி பொம்பளை பொறுக்கி. தெரு பொறுக்கி சீமானே, சீமானே, எச்சரிப்போம், எச்சரிப்போம். சங்கி சீமானே, விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
சங்கி சீமானே, சங்கி சீமானே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பொம்பளை பொறுக்கி சீமானே, பொம்பளை பொறுக்கி சீமானே, காமவெறியன் சீமானே, காமவெறியன் சீமானே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். வீசடா, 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 வெடிகுண்டு வீசடா, வெடிகுண்டு வீசடா. நாங்கள் வீசினால், நாங்கள் வீசினால் வீசுவோம், வெடிகுண்டு வீசுவோம். மோதி பாப்போம், மோதி பாப்போம், மோதி பாப்போம், மோதி பாப்போம். நீயா நாங்களா மோதி பாப்போம், நீயா நாங்களா மோதி பாப்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். பொறுக்கி சீமானே, பொறுக்கி சீமானே, பொம்பளை பொறுக்கி சீமானே, பொம்பளை பொறுக்கி சீமானே. விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். நாவ எனக்கு, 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 நாவ எனக்கு. இல்லையே, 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 இல்லையே. நாக்கு அறுபடும், நாக்கு அறுபடும், நாக்கு அறுபடும், நாக்கு அறுபடும். சங்கி சீமானே, சங்கி சீமானே, நாவ எனக்கு, நாவ எனக்கு, நாவ எனக்கு, நாவ எனக்கு. இல்லையே, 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 இல்லையே. அறுப்போம், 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 அறுப்போம். நாக்கை அறுப்போம், நாக்கை அறுப்போம். விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
மலையாளி சீமானை,
மலையாளி சீமானே,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
பெரியாரை அவதூறாக பேசும்,
பெரியாரை அவதூறாக பேசும் சீமானை கைது செய்.
சீமானை கைது செய், மலையாளி சீமானை,
மலையாளி சீமானை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழின விரோதி, தமிழின விரோதி, ஆர் எஸ் எஸ் கைகூலி, ஆர் எஸ் எஸ் கைகூலி, சீமானை கைது செய், சீமானை கைது செய், மோதி பார், மோதி பார், மோதி பார், மோதி பார்,
தமிழின விரோதி, தமிழின விரோதி. ஆர் எஸ் கைகூலி, ஆர் எஸ் கைகூலி. சீமானை கைது செய், சீமானை கைது செய். மோதி பார், மோதி பார், மோதி பார், மோதி பார்.
ஆர் எஸ் எஸ் கைக்கூலியாக, பாஜகவின் கைக்கூலியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற seeman என்பவர் தொடர்ந்து தந்தை பெரியார் மீது அவதூறான பொய் பிரச்சாரங்களை மக்கள் மத்தியிலே பரப்பிக் கொண்டிருக்கிறார். நேற்று ஈரோடு பிரச்சாரத்திலே பெரியார் தொண்டர்கள் மீது வெடிகுண்டு வீசுவேன் என்று பகிரங்கமாக மிரட்டல் விடுத்திருக்கின்றார். நாங்கள் சீமானுக்கு ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்கள் சொல்லுகிற பிரபாகரன் கொடுத்த அந்த வெடிகுண்டு இருக்கு இல்லையா, அந்த வெடிகுண்டை செய்து கொடுத்ததே பெரியாரின் தொண்டர்கள் தான். பெரியாரின் தொண்டர்கள் தான் விடுதலை புலிகளுக்கும் தலைவர் பிரபாகரனுக்கும் வெடிகுண்டை தயாரித்து கொடுத்தவர்கள். எங்களை பார்த்து நீ வெடிகுண்டு வீசி கொள்ளுவ அப்படின்னா நாங்கள் அணுகுண்டு வீசவும் தயாரா இருக்கோம். நாவை அடக்கி பேசி இனி ஒரு முறை தந்தை பெரியாரை பற்றி அவதூறாக அநாகரிகமாக seeman தொடர்ந்து ஆபாசமான கருத்துக்களை பேசினால் பெண்களை ஏமாற்றுகிற கையவன் சீமானுடைய நாக்கை அறுக்கவும் நாங்கள் தயாராகும் என்று கூறிக்கொண்டு மதுரையிலே பெரியாரிய உணவு கூட்டமைப்பின் சார்பாக சீமானுடைய அயோக்கியம் சீமானுடைய உருவம் எரிக்கும் போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். இந்த போராட்டத்திலே ஆதித்தமிழர் கட்சி, பல்வேறு திராவிட தமிழர் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி, குறிஞ்சி விடுதலை இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு இயக்க தோழர் பழங்குடி தமிழர் இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு இயக்க தோழர்கள் இங்கே திரண்டிருக்கிறோம். எச்சரிக்கிறோம், இறுதியாக எச்சரிக்கிறோம். இந்த மண் பெரியாரின் மண். பெரியாரால் நாங்கள் முன்னேறிக்கிறோம். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க உழைத்த பெரியார் மீது அவதூறு பரப்புகின்ற சீமானை உடனடியாக கைது செய்ய வேண்டும். நேற்று தேர்தல் ஆணையம் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா seeman ஈரோட்டில் பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு தடை போடணும். ஏன் நாங்க சொல்றோம்னா, அவர் பகிரங்கமாக கொலை மிரட்டு வர்றாரு, போதையில பேசுறாரு. இதை எப்படி தேர்தல் ஆணையம் வேலை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது என்கிற கேள்வி எங்களுக்கு உள்ளது. தொடர்ந்து இதே போல அநாகரிகமான கருத்தை seeman பேசினார். அவர் சொல்றாரு, தந்தை பெரியார் தாயோடும் மகளோடும் உறவு வைக்க சொன்னார் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்றாரு. அதுக்கு நாங்க ஆதாரத்தை காட்டுறோம். அப்படிலாம் பெரியார் எங்கும் பேசவே இல்லை. வா விவாதத்துக்கு வான்னு சொன்னா விவாதத்துக்கு வாழ தயாரில்லை. ஆனா தொடர்ந்து பொய்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார். இவரை இயக்குவது யார்? ஆடிட்டர் குருமூர்த்தி, அமித்ஷா, மோடி, அண்ணாமலை என்பது நல்லாவே தெரியும். தெரிந்து சொல்லுகிறோம். சீமானுக்கும் எச்சரிக்கை விடுகின்றோம். சீமானை இயக்கின்ற பாஜக ஆர் எஸ் கும்பலுக்கும் எச்சரிக்கின்றோம். இனி ஒரு முறை பெரியாரை அவமானப்படுத்த நினைத்தால், பெரியார் மீது பொய்யான பிரச்சாரங்களை பரப்பினால் seeman தமிழ்நாட்டில் நடமாடவே முடியாது. சீமானை நடமாட விட மாட்டோம். இது எங்களுடைய இறுதி எச்சரிக்கை. மாப்பா Maniyamuthan, திராவிட பெரியார் கழகம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள் தொடர்ந்து பெரியார் மீது அவ அவதூறு பண்ணுகிறார். குறிப்பாக என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து தமிழ் தேசத்துக்கு எதிராக கொண்டாந்து நிப்பாற்ற வேலையை எனக்கு seeman அவர்கள் செய்திருக்கிறார். உண்மையிலே தரகு பார்ப்பனிய வேலை பார்க்கக்கூடியவராக இன்னைக்கு seeman மாறியிருக்கார். ஆகவே சீமானுடைய தம்பிகள் குறிப்பாக தெரிந்து கொள்வது என்னவென்றால், அவர் இன்றைக்கு தமிழின துரோகி ஆகியிருக்கிறார். ஆக தரகு பார்ப்பனியத்தோட கைக்கூலியை கோர்த்துக்கொண்டு அவரை சன்மானம் பெற்றுக் கொண்டு இன்றைக்கு seeman அவர்கள் தமிழ் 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 மொழியையும் தமிழர்களையும் அழிக்கின்ற பணியை செய்கிறார். ஆனால் தமிழக அரசுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம், உடனடியாக இது போன்ற துரோகிகளை, தமிழகத்தின் துரோகிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அவர் அவர்
நான் சொல்கிறேன். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஊசி போன வெங்காயம் பெரியார் நீங்க கொண்டு வாங்க, நான் வந்து வெடிகுண்டு கொண்டு வரேன்னு சொல்றாரு. நாங்க சொல்றோம், வெடிகுண்டோட ஆயுதமானது வெங்காயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, வெங்காயத்தை கண்டுதான் இன்னைக்கு பார்ப்பனிய கூட்டம், குறிப்பாக நிர்மலா சீதாராமன் போன்ற பார்ப்பனிய கூட்டம் பயப்படுகிறது. ஆக வெடிகுண்டை விட மிகப்பெரிய ஆயுதம் வெங்காயம்.
தந்தை பெரியார் மீது தொடர்ந்து ஆதாரமற்ற பொய் குற்றச்சாட்டுகளை ஆர் எஸ் எஸ் கைகூலி seeman பரப்பி வருகிறார். நேற்று ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நாங்க பெரியார் தொண்டர்கள் மீது பிரபாகரன் கொடுத்த வெடிகுண்டை வீசுன்னு சொல்றாரு. ஆனா அந்த பிரபாகரனுக்கு வெடிகுண்டுகளை ஆயுதங்களை வழங்கியவர்களே பெரியார் இயக்க தொண்டர்கள் தான். வெடிகுண்டு வழங்குவதற்காக ஆயுத உதவிகளை செய்வதற்காக நூற்றுக்கணக்கான பெரியார் தொண்டர்கள் சிறைக்கு போயிருக்காங்க. நீ என்ன செஞ்சு கிழிச்ச? பிரபாகரனின் பிள்ளையா பெரியாரின் தொண்டர்ல பாப்பன்றையில பிரபாகரனை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்து அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் பயிற்சி உள்ளிட்ட அனைத்து செஞ்சதே பெரியார் இயக்க தொண்டர்கள். அப்ப நீ எங்க இருந்த? பாரி ராஜாட்ட கக்கூஸ் தூக்கிட்டு இருந்த.
அம்மைய பேட்டி
இது பேசி நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, பெரியார் மீது நீ ஒரு ஆதாரமற்ற பொய் குற்றச்சாட்டு சொல்ற. தாயோடும் மகளோடும் புணரலாம் என்று பெரியார் சொன்னதாக சொல்ற. ஆனா அப்படி எந்த இடத்துலையும் பெரியார் பேசவில்லை. நாங்க ஆதாரத்தை கொடுக்குறோம். நீ சொன்னது பொய் அப்படின்னு நாங்க ஆதாரம் தரோம். நீ எங்கேயாவது ஆதாரம் கொடுக்குறியா? பத்திரிகையாளர் முன்னாடி நின்னுக்கிட்டு வா வான்னு பத்திரிகையாளரை பத்தி கேட்கிற. நாங்க வந்தோம்ல, உன் வீடை முற்றுகிட வந்தோம்ல, அப்ப நீ என்ன பண்ண? ஏன் ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்ட? பெண்களுக்கு வந்து கட்டையை கொடுத்துட்டு பெண்களுக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிட்ட கோல பையனி, உனக்கு வெடிகுண்டு வீசுகிற தைரியம் உனக்கு வந்துருச்சா? நாங்க என்ன சொல்றோம்னா, இதை சவாலா ஏற்றுக்கிறோம். நீ எங்கள் மீது வெடிகுண்டு வீசுவேனா நாங்க அணுகுண்டு வீச தயாரா இருக்கோம். எங்களை எதிர்கொள்ள தயாரா இருக்கிறியா? வா மோதி பார்ப்போம். நாங்க இனி அமைதியா போக மாட்டோம். seeman நாவை அடக்கி பேச வேண்டும். இது போல தொடர்ந்து தந்தை பெரியார் மீது அவதூறு பரப்பினால் சீமானுக்கு பேசுகிற நாக்கு இருக்காது என்பதை நாங்க பகிரங்கமா தெரிவிச்சுக்கிறோம். காவல்துறை எங்க மீது வழக்கு போடட்டும், அவர் மீது வழக்கு போடட்டும். நாங்க என்ன சொன்னா, வா மோதி பார்ப்போம், மோதி பாப்பா தயாரா இருக்கியா? ஏன் பிரஸ் முன்னால பத்திரிக்கை முன்னால வா வான்னு கூப்பிட்டு ஒளிஞ்சுக்கிற? நாங்க வர்றோம்ல, எங்கிட்ட வர வேண்டியானே, ஏன் வர மாட்டேங்கிற? அப்ப நீ ஒரு காலி டப்பா, உங்ககிட்ட எந்த விஷயமே கிடையாது. உன்னை இயக்குவது ஆர்எஸ்எஸ், பாஜக, ஆடிட்டர் குருமூர்த்தி, அமித்ஷா, மோடி, அண்ணாமலை, எச் ராஜா பார்த்து பேரறிக்கைன்னு சொல்ற. வெக்கமால உனக்கு? தொடர்ந்து பேசினால் தமிழ்நாட்டில் seeman நடமாடவே முடியாது. இது நாங்க பகிரங்க எச்சரிக்கையா சொல்றோம். நாங்க நாகரிகம் கருதி திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றிருக்குது. இந்த ஆட்சிக்கு நாங்க ஒரு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு நாங்க பொறுமையா போறோம். ஆனா எங்களுடைய தந்தை பெரியார் தான் தமிழ்நாட்டின் அடையாளம். யார் ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளாவிட்டால் தமிழ்நாட்டின் அடையாளம் தந்தை பெரியார் தான். இது பெரியார் மண் தான். ஓ சேர சோழ பாண்டி ரெண்டு கிழிச்சாங்க. பெரியார் தான் எங்களை படிக்க வச்சாரு, காமராஜர் தான் படிக்க வச்சாரு. ஓ சேர சோழ பாண்டி ஒன்று கிழிக்கல. தொடர்ந்து பெரியாரை அவதூறு பரப்பினால் தமிழ்நாட்டில் ஒரு மேடை போட முடியாது.
தொடர்ச்சியாக seeman பிரிவினைவாதம் பேசிக்கொண்டு தமிழகத்தை மிகப்பெரிய ஒரு ஆபத்துக்கு நிலையாக மாற்றி கொண்டு இருக்கிற சீமானை மிகவும் நாங்கள் கண்டிக்கிறோம். தொடர்ச்சியாக இதே போல பேசிக்கொண்டு சீமானை, உனக்கு நல்ல திராணியான ஆளா இருந்தா நீ பத்திரிகையாளர் நீ சவால் விடுகிற, நீ பத்திரிகையாளர் சவாலோட நேரடியாக இங்கே வாயா. நீ உனக்கு சரியான பதில் உனக்கு நீயோட கேட்டு பதினாலு நாள் ஆச்சு வேண்டாம் ஆதாரம் கேட்டு. எங்கேயும் ஆதாரம்? உனக்கு சப்போர்ட் எவன் வந்தாங்க? எவனாவது சங்கி வந்தானே உனக்கு? எங்கேயோ ஆதாரம் எங்கேயா? இங்கே தமிழ்நாடுக்கு தந்தை பெரியாரு, தமிழ்நாடு மண்ணு, தம்பி தந்தை பெரியாருடைய மண்ணு தாயா, யாராலும் மாற்ற முடியாது. நல்ல ஒரு திராணியான ஆளா இருந்தா நேருக்கு நேர் வந்து விவாதம் பண்ணவா? சும்மா போட்டு பத்திரிகையாளருக்கு முன்னால் போய் இருக்கிறியா? எத்தனை பத்திரிகையாளர் ஏமாத்திட்டே இருக்க முடியும் உன்னால? சங்கி சீமானை உன்னை எச்சரிக்கையாக கண்டிக்கிறோம், உன்னை கடுமையாக கண்டிக்கிறோம். பழங்குடி தமிழர் இயக்கத்தின் சார்பாகவும் இந்த பெரியாரிய கூட்டமைப்பு சார்பாகவும் உன்னை கடுமையாக கண்டிச்சு விவாதத்துக்கு வர முடிஞ்சா நேருக்கு நேர் வாங்கணும் சவால் விட்டு நேருக்கு நேர் கேட்கிறேன்.
தொடர்ந்து இருக்குமானால் நாங்களும் பல்வேறு வழியில் அத்து மீறுவோம், அத்து மீறுவோம். சட்டம் ஒழுங்கை நாங்களாம் கண்டுக்கிறவே மாட்டோம். நாங்கள் அத்து மீறி போய்கிட்டே இருப்போம் என்று இந்த நேரத்தில்
கைது செய், கைது செய்.
தொடர்ந்து தமிழக மக்களையும் தமிழகத்தில் நம்மிடமே வாழ்ந்து சமூக நீதி, சமநீதி, பெண் உரிமை போன்ற கருத்துக்களை எல்லாம் நம்மிடம் பரப்பி சென்ற பெரியார் அவர்களை அவதூறு பரப்பும் வகையில் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் விதத்திலும் பொது அமைதியை சீர்குலைக்கும் நோக்கத்திலும் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் என்று சொல்லி தமிழக மக்களிடமும் தமிழர்களிடத்திலேயும் தமிழ் மொழிக்கு விரோதமாக தொடர்ந்து செயல்படக்கூடிய சீமானுக்கு எதிராக இந்த நடைபெறக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்துள்ள Maniyamuthan அவர்களுக்கும், அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் இன்று வரை ஏன் சீமானை கைது செய்வதற்கு தயங்குகிறது, தாமதப்படுத்துகிறது என்பது தெரியவில்லை. ஆனால் seeman அவர்களை இன்றைக்கு தேர்தல் ஆணையம் மாநில கட்சியாக அங்கீகரித்த பின்பும் அவர் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வன்முறை கருத்துக்களையும் வெடிகுண்டு எடுத்து வீசுவேன், நான் யாரையும் சந்திப்பேன், வந்து மோதிப்பார், உருட்டுக்கட்டைகளுடன் என் வீட்டில் அடியாட்கள் நிற்கிறார்கள், இப்படி பல்வேறு விதத்தில் தொடர்ந்தியாக சவால் விடும் நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசுக்கும் சட்ட ஒழுங்குக்கும் சவால் விடும் நோக்கத்திற்கும் பல்வேறு தலைவர்களை அவதூறாக பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நபரை, கூத்தாடியை, கோமாளியை, பொய் சொல்லி கதை சொல்லி நிதி திரட்டும் வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை இன்று வரை தமிழ்நாடு அரசு ஏன் விட்டு வைக்கிறது என்பது தெரியவில்லை. தமிழ்நாடு காவல்துறை ஏன் அமைதி காக்கிறது என்பது தெரியவில்லை. உங்களால் முடியாவிட்டால் எங்களிடம் விட்டு விடுங்கள், நாங்கள் அவனை பார்த்துக் கொள்கிறோம் என்பதை மக்கள் சட்ட உரிமை இயக்கத்தின் சார்பாக ஆணி கருத்தாக சொல்கிறேன், ஆணித்தனமாக சொல்றேன். அதை சவால் விடுறான். அதை சினிமாவில நடிச்சுக்கு இருந்த அவனுக்கே இவ்வளவு சவாலுனா நாங்கள் தொடர்ந்து பொது வாழ்க்கையிலே பல்வேறு போராட்டங்களை பல வழியில் கண்டவர்கள். அப்பொழுது எங்களுக்கு எவ்வளவு எல்லாம் இருக்கு, பெரிய இது மாதிரி இப்படி கை தட்டுறது அப்படின்றது, மூக்க நோன்றது. டே, நாங்களும் பல ஆளுகளை பார்த்துட்டு தான் இந்த மதுரையில அமைதியா இருக்கோம். காவல்துறை எங்க பாட்டுக்கு விலகிக்கிட்டீங்கன்னா நாங்க பாத்துக்கிடுவோம், அவனா நாங்களான்னு. தமிழ்நாட்டுல ஒண்ணு அவன் இருக்கணும், இல்லாட்டி நாங்க இருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தமிழ்நாடு அமைதியாகும். இந்த தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த அமைதியை கெடுக்கும் வழியில் சீமானுடைய நடவடிக்கை தொடர்ந்து இருக்குமானால் நாங்களும் பல்வேறு வழியில் அத்து மீறுவோம், அத்து மீறுவோம். சட்டம் ஒழுங்கை நாங்களாம் கண்டுக்கிறவே மாட்டோம். நாங்க அத்து மீறி போய்கிட்டே இருப்போம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன்.
தொடர்ச்சியாக தமிழர்களை இழிவுபடுத்தியும், குறிப்பாக பட்டியலின சாதியான அருந்தேறு மக்களை இழிவாக வந்தேரி என்று பேசக்கூடிய சீமானை இந்த இடத்தில் கண்டிக்கும் விதமாக உருவம் எடுத்திருக்கிறோம். நான் ஒரு சீமானின் தம்பிகளுக்கு ஒரு எச்சரிக்கை அளிக்கிறேன். அதுபோல் தோழர்களுக்கும் நான் ஒன்று சொல்ல கடமைப்படுகிறேன். ஏனென்றால் seeman என்பவர் ஒரு விபச்சாரி. உடம்பை விற்கக்கூடியவர் மட்டும் விபச்சாரி அல்ல, வார்த்தையை விற்பதும் விபச்சாரி தான். நான் இன்னைக்கு திமுக பேசியிருக்கிறேன் என்று பேரரசிடமும் லிங்குசாமியிடமோ பணம் வாங்குகிறார், சுந்தர்சி போன்றவர்கள்ட்ட பணம் வாங்குகிறார் என்றால் இது வார்த்தையை விற்கக்கூடிய ஒரு விபச்சாரமாக நான் பார்த்துக் கொள்கிறேன். இதை தொடர்ச்சியாக சீமானை கண்டிக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஆதித்தமிழர் கட்சியும் கலந்து கொண்டதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி அடைகிறேன் தலைவர். நன்றி.
நாம எரிப்போம், நாம எரிப்போம், நாம எனக்கு, நாம எனக்கு. பொம்பளை பொறுக்கி சீமானே, தாலி டப்பா சீமானே, தாலி டப்பா சீமானே, திரள் நிதி திருடா, திரள் நிதி திருடா, ஆமைக்கறி அதிபரே, செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம்.
கைது செய், கைது செய், சீமானை கைது செய். ஆர் எஸ் எஸ் கைகூலி சீமானை கைது செய். தமிழக விரோதி சீமானை, தமிழக விரோதி சீமானை கைது செய், கைது செய். தமிழக அரசே கைது செய். கலவர பூமியாக்காதே, கலவர பூமியாக்காதே. தமிழக அரசே கலவர பூமியாக்காதே. கைது செய், கைது செய். வலதுசாரி சீமானே கைது செய், கைது செய். மலையாளி சீமானே கைது செய்.
மிகப்பெரிய துரோகத்தை சீமான் இழைத்து வருகிறார். தமிழ் தமிழ் சமூகத்தின் மத்தியிலே ஒற்றுமையை சீர்குலைத்து மத மதமாக, சாதியாக, இனமாக பல்வேறு குழுக்களாக பிரித்து தமிழகத்தை பொது அமைதியை சீர்குலைத்து இங்கு கலவரத்தை உருவாக்கி ஆர் எஸ் எஸ், பிஜேபி போன்ற பாசிச சக்திகளுக்கு வழிவிடும் விதமாக தமிழகத்தில் அவர்களுக்கு கதவு திறந்து விடும் வேலையை இன்றைக்கு seeman, கைக்கூலி seeman தொடர்ச்சியாக செய்து வருகிறார். தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்களை குறிவைத்து, குறிப்பாக அருந்ததியர் மக்களை குறிவைத்து மிகப்பெரிய வன்மமாக பேசி வருகிறார். தொடர்ச்சியாக தமிழர்களுடைய அடையாளம் இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் சுயமரியாதையை பெற்றுத் தந்த தந்தை பெரியார் அவர்களை தொடர்ச்சியாக இழிவாக பேசி வருகிறார். இப்படி தொடர்ந்து தந்தை பெரியார் அவர்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் தமிழருக்கு எதிரான கருத்தை கூறினால் சீமானுடைய நாக்கு விரைவில் அறுபடும் என்பதை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இனிமேல் இந்த பாசிச சக்தி துரோகி, தமிழின துரோகி seeman நாவை அடக்க வேண்டும். இல்லை என்றால் பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பு நிச்சயம் அடக்குவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.